அப்போது அந்த காலத்தில் கார்பனுக்கு அவர்கள் எதை பயன்படுத்தினார்கள் என்று பார்க்கும் பொழுது, இன்று நம் அனைவருக்கும் தெரிந்த அந்த மஞ்சள் நிற Aavaram poo இருக்கிறது அல்லவா, அந்த செடியுடைய இலைகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதை அந்த காலத்தில் ஆவாரை என்று அழைத்தார்கள். அந்த இலைகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இதில்லாமல் மூங்கில் மரத்துடைய இலைகளையும் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இதையெல்லாம் போட்டு அந்த நெருப்பில் கிட்டத்தட்ட 1600 டிகிரி செல்சியஸ் என்று நினைக்கிறேன், அவ்வளவு வெப்பத்தை கொடுத்திருக்கிறார்கள். 2600 ஆண்டுகளுக்கு முன்பு, இல்லை 4000 ஆண்டுகளுக்கு முன்பு 1600 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை கொடுத்திருக்கிறார்கள். மேலும் அதை தாங்கி நின்று அந்த இடத்தில் பல்வேறு ஆயுதங்களை செய்திருக்கிறார்கள். யோசிக்கும் போதே புல்லரிக்குதில்லை. இதை பற்றிய முதல் குறிப்பு நமக்கு எங்கு காணப்படுகிறது என்றால், அலெக்சாண்டர் அப்படி அந்த கிரேக்க பேரரசர் அந்த வடக்கில் நோக்கி படையெடுத்து வந்தார். அப்போது